சார் வணக்கம் சார். Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி இருந்தது பாருங்க. ரெண்டாவது பார்த்தினாக்கா நேற்று முந்தின நாள் நிறைய வண்டி போயினே இருக்குதுங்க. ஒன்றுக்கு ஒன்று நிற்கல. வண்டி பற்றி சொல்கிறேன், ஒரு நிறைய வண்டி பற்றி சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், அதையும் கேட்டுங்க. வண்டி பற்றி முதல்ல சொல்லிடுறேன் பாருங்கள். 2010 11 ரிஜிஸ்ட்ரு, 2029 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தினாக்கா 2,25,000 கேட்குறாங்க. 2.25 கிடையாது, 2.10 கிடையாது, 2 ரூபாய் கிடையாது, 1,90,000 கிடையாது. வெறும் 1,75,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் 1,75,000க்கு i10 பாருங்க. கப்பா இன்ஜின் சூப்பராக வண்டி, அருமையான. தயவுசெய்து குறைக்க மாட்டாங்க, நான் சுகுரா ரேட் தான் சொல்லிக்கிறேன். நல்லா இருக்க வண்டி, விட்டுறாதீங்க, அருமையான வண்டி. அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபிகோ 2010 11 ரிஜிஸ்ட்ரு, சாரி 12 ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.25 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க, 1.90 நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1,80,000, ஒரு 1,75,000 நான் தர்றேங்க. டீசல் அருமையான டீசல் வண்டி, ரெண்டு வண்டி சூப்பராக இருக்கும். இன்னும் நிறையா வண்டி காட்டுறேன் பாருங்கள், உள்ள இன்ட்ல காமிச்சிடறேன் பாருங்கள். வண்டி பாருங்க, AC, power steering, power window, central lock இருக்குது. சீட் கவர்லாம் சுத்தமாக இருக்கும் வண்டி.